தம்பி பாலாவுக்காக மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்து அவர் செய்ததில் என்ன தவறுன்னு கேட்டது அண்ணன் சீமான் அண்ணன் மட்டும்தான். பாலா வந்து நான் பாட்டுக்கு நமக்கு தெரிஞ்ச பையன் அப்படிங்கிறனால ஃபோன்லாம் பேசிட்டேன். அவர் ஒரு பெரிய கட்சி சார்ந்து தான் இருக்காரு அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது, நீங்கள் அறிக்கை விட்டோன்னே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கேள்விப்படுறேன், அவர் நேஷனல் லெவலில் கூட சில பொலிட்டிஷியன்ஸோட அவருக்கு வந்து நிறைய இது இருக்குது, அவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. பாலா உன்னை பற்றி நான் வந்து ரொம்ப பேசிட்டதா எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஒரு இடத்துல கூட அவனை விட்டு கொடுத்து பேசலை, தம்பி வந்துரு வந்துருன்னு தான் பேசினேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீங்கள் ரொம்ப பெரிய இடத்துல இருக்கீங்க, நாங்கள்லாம் சின்ன இடத்துல தான் இருக்கோம். கரெக்டு தான், நாங்கள் உங்களை வச்சு தான் சம்பாதிக்கிறோம்னு நீங்கள் சொன்னப்போ தான் அது இப்போ தான் தெரியுது அது எந்த உயரத்தில் நீங்கள் இருந்து சொன்னீங்க அப்படின்னு சொல்லி. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கை உயர்த்தி பேசணுங்கிறதே உங்கள்கிட்ட இருந்து தான் இளைஞர்கள் நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க. நாங்கள் பேசக்கூடாதா? பிரச்சனைன்னு வந்தால் நாங்கள் கேட்கக்கூடாதா? ஸோ நாங்கள் வந்து அப்போது இந்த உலகத்துலேருந்தும் இந்த தமிழ்நாட்டிலேருந்தும் ஒதுங்கி இருக்கணுமா? ஏதாவது ஒரு பிரச்சனை தம்பி ஏன் தம்பி இப்படி நடக்குதுன்னு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா? இன்னைக்கு நைட்டே பாலா எனக்கு கால் பண்ணார். ஆனால் நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்னு ஆரம்பிச்சாப்பில் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பேசினார். இந்த இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்தில் பேசும்போதெல்லாம் என்ன சொல்லிட்டாருன்னா, அங்கே என்ன அந்த வீடியோவில் பதிவிட்டாரோ அதே மாதிரி எங்கிட்டையும் வந்து ஏதோ வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க சம்பாதிச்சிங்கன்ட்டாப்ல. திரைக்குறள் நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் ஆதவன். ரெண்டாயிரத்தி ஏழில் நான் வந்து ரேடியோ மிர்ச்சி அப்படிங்கிற அந்த ரேடியோவில் ஜாயின் பண்ணுறேன். ஒரு ஆர்ஜேவாக ஜாயின் பண்ணுறேன். அப்படி ஆர்ஜேவாக ஜாயின் பண்ணும்போது என்னுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோலிவுட் இண்டஸ்ட்ரி திரைப்பட துறையை சேர்ந்தவங்களை பார்த்து அவங்கள பார்த்து இன்டர்வியூ எடுக்கிறது, படங்கள் பார்க்கறது, அந்த படத்தை பற்றி பேசுகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய வேலையாக இருந்தது. அந்த மாதிரி நேரத்தில் நான் நிறைய இயக்குநர்கள் சந்திச்சிருக்கிறேன், நிறைய நடிகர்கள் சந்திச்சிருக்கிறேன். அப்போது வந்து அறிமுக இயக்குநர்கள் ஒரு படம் எடுத்தது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா, நான் அந்த அறிமுக இயக்குநர்கள் அப்படின்னு சொல்லும்போது இல்லை, சுசீந்திரன் அவருடைய முதல் படத்தில் இன்டர்வியூ எடுத்தது நான் தான். அதே மாதிரி பருத்தி வீரன் அந்த படத்தில் முதல் முதல்ல கார்த்தி அண்ணன் நடித்த படத்தை இன்டர்வியூ எடுத்து அன்னைக்கு பேசுனதும் நான். அப்புறம் நம்ம தமிழில் ஒரு சின்ன தமிழ் வார்த்தைகளும் பேசி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு அமிதாப் பச்சன். அவரை வந்து போய் பார்த்து இன்டர்வியூ எடுத்தேன். அந்த சமயத்தில் தான் ஆஸ்கார் விருது வென்றார் இசைப்புயல் ஏஆர் ரகுமான். அவரை சந்தித்து ஒரு நேர்காணல் பண்ணேன். அதுக்கப்புறம் இசைஞானி இளையராஜா அவர்களோடு சந்தித்து அவரோட ஒரு ஒரு நேர்காணலில் இருந்தேன். அது பிறகு உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், அவர்கிட்டையும் நேர்காணல் பண்ணியிருக்கேன். தளபதி விஜய் அவர்கள்ட்டையும் பண்ணியிருக்கேன், தலா அஜித் அவர்கள்ட்டையும் பண்ணியிருக்கேன், விக்ரம் அவர்கள்ட்டையும் பண்ணியிருக்கேன், சூர்யா அவர்கள்ட்டையும் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து பல நட்சத்திரங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய மாபெரும் நட்சத்திரம் தனுஷ் சார், அது மாதிரி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். நிறைய நட்சத்திரங்களோட பேசியிருக்கோம், பழகியிருக்கோம். நிறைய படங்கள் வந்து வரும்பொழுதெல்லாம் ஒரு கருத்துகள் எப்படி இருக்கோ அதை சார்ந்து அந்த உரையாடல் இருக்கும்.
இதெல்லாம் ஏன்டா இப்போ சொல்கிற, உன் பேர் ஆதவன்னு எனக்கு தெரியாதா, நீ டிவியில் வந்திருக்கேன்னு தெரியாதா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு காரணம் இருக்குது. அந்த மாதிரி நான் அந்த ரேடியோவில் இருந்தப்போ எனக்கு டிவியில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அதுதான் விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் அப்படிங்கிற நிகழ்ச்சி. ஸோ அந்த கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதில் வந்து பார்ட் ஃபோரில் நான் வின்னர் ஆகிறேன். என் கூட ரன்னராக வந்த தம்பி தான் நமது அன்பு நடிகர் திரு மணிகண்டன் அவர்கள். குடும்பஸ்தான் படத்தில் பார்த்துருப்பீங்களே அவர். ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு இருக்குது. அப்போ டிவிலையும் நம்ம வந்து நிறையா ப்ரோக்ராம்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டப்போ தான் எனக்கு சன் தொலைக்காட்சியில் ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிது. அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஆதித்யா டிவி அப்படின்னு ஒரு டிவியில் காலையில் காலையில் லைவ் ஷோ பண்ணேன். அதுக்கப்புறம் சாயங்காலமும் ஒரு லைவ் ஷோ பண்ணேன். அப்புறம் சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் கலந்துக்கிட்டேன். அப்போது என் நண்பன் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், அவர் தான் ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்தார். அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம் அப்படின்னாரு. அதுதான் அந்த கொஞ்சம் நடிங்க பாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சி. அது மூலிமா மக்கள் மனசில் வந்து ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் வெளியில் பார்க்கும்போது ஒரு ஒரு முகத்தில் ஒரு சிரிப்போடு எல்லாரும் பார்த்து வரவேற்கிறாங்க. நிறைய பேர் மனசில் அதை வந்து நின்றுச்சு. அதை அதாவது என்னென்னா, ஒரு ஆடிஷனில் எப்படி நடிக்க வைக்கிறோமோ அதுதான் அந்த கான்செப்ட். ஸோ அந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய ஹிட் ஆனதுக்கப்புறம் நிறைய ரியாலிட்டி ஷோஸ்லாம் சன் டிவியில் வந்து ஹோஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். அந்த வாய்ப்பையும் சன் டிவி எனக்கு தந்தாங்க. ரொம்ப அருமையாக வந்து நல்ல நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இரண்டாயிரத்தி இருபதில் ஒரு சில காரணத்தினால வந்து நான் அந்த அங்கேருந்து ஓகே நம்ம கொஞ்சம் வெளியில் வந்து சில லைவ் ஷோஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்போ தான் நான் அப்படியே மாறுறேன். இது வந்து என்னுடைய கெரியருடைய ஒரு சுருக்கம். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ நான் இடத்துல வேலை செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுக்கு நடுவில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக தனுஷ் சார்கிட்ட த்ரீன்னு ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். தரணி சார்கிட்ட வந்து ஸ்டோரி டிஸ்கஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இவ்வளோ இடங்களில் நான் வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் திடீர்னு ஒருத்தர் வந்து என்னை பற்றி வீடியோ போட்டதுனால தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. அந்த கோவத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன், தெரிஞ்சு போச்சு. கடந்த ஒரு நாலஞ்சு நாட்களாக வந்து இப்போ இதெல்லாம் என்னுடைய வரலாறு. வரலாறுனா குட்டியாக நான் சொன்ன ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி பதினாறில் இண்டஸ்ட்ரிக்கு வந்த kpy bala. அப்போல்லாம் எனக்கு பாலாவை தெரியாது. ஏன்னா அவங்க விஜய் டிவியில் இருந்தாங்க, நாங்கள் சன் டிவியில் இருந்தோம், தெரியாது. அப்போ பாலாவோட நிகழ்ச்சிகள் மட்டும் அப்பப்போ பார்க்குறது, அது அதெல்லாம் என்னென்ன மாதிரி பண்ணுறாங்க, பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு. இப்போ பாலா வந்தப்போ பாலாவை பற்றி அமுதவாணன்கிட்ட ஒரு தடவை நிகழ்ச்சி வரும்போது சொன்னாப்புல, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு வந்தாப்புல ரொம்ப நல்ல பையன் அப்படின்னாரு. அப்படியே தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பயணம் செய்யும் போதெல்லாம் மீட் பண்ணியிருக்கேன். அப்படி மீட் பண்ணும்போது நிறையா நகைச்சுவையான விஷயங்கள், நல்ல ஒரு டேலண்ட்டு, அற்புதமான ரைட்டரு. அப்புறம் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே நான் வந்து விஜய் டிவியில் கலகப்புதியாரில் ஜட்ஜாக போகும்போது அப்பவும் பாலாவை பார்க்குறேன், சூப்பரான ஒரு பர்ஃபார்மராக இருக்காப்புல. அப்புறம் சாம்பியன்ஸும் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதுலேயும் பாலாவை பார்க்குறேன். பாலாவும் வினோதும் சேர்ந்து ஒரு எபிசோடு பண்ணுறாங்க, ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாப்புல. ஸோ இப்படியே வரிசையாக அவருடைய வளர்ச்சியை பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் இந்த உதவி செய்கிறதோ, அவருடைய அவருடைய கடினமான உழைப்போ, அவர் எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாரோ, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரேன்.
உதவி செய்கிறது ரொம்ப நல்ல ஒரு குணம். தான் சம்பாதிச்ச காசுலேருந்தே எடுத்து உதவி செய்கிறது அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு குணம். எல்லாத்துக்கும் அது அமையாது. சரி, இப்போ நான் வந்து சம்பாதிச்சேன், நீ உதவி செஞ்சியா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். நான் உதவி கம்மியாக தான் செஞ்சுருக்கேன், இவ்வளோ அதிகமாக செஞ்சதில்லை, கம்மியாக செஞ்சுருக்கேன், ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய ஒரு ஃபேமிலி சூழல் பொறுத்து இருக்குன்னு வச்சுங்களேன். என்னுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கஷ்டம் அது என்னன்னு பார்க்கணுங்கிறதுக்கு அது ஒரு இது இருக்குது. அந்த சூழலை பொறுத்து தான் இது அமையும். ஸோ அந்த வாய்ப்பு பாலாவுக்கு நல்லா கிடச்சிது இல்லையா? அதனால் அவர் நல்லா உதவி செய்கிறாரு, நல்லா பண்ணிகிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் ரேடியோ மிர்ச்சியில் ஒர்க் பண்ணும்போது சொன்னேன் இல்லையா, அப்போ இன்னொரு ஒரு நபர், நிறைய இயக்குனர்கள் நிறைய நடிகர்கள்லாம் சந்திக்கிறேன். ஒரு நபரை பார்க்குறேன். அவரை பார்த்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா நான் வந்து படங்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அந்த படங்கள் விரும்பி பார்க்கும்பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு படத்தை பற்றின பேசுகிறதுக்காக ஒரு இயக்குனர் வர்றாரு. அந்த இயக்குனரை சந்திக்கும் போது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். என்னன்னா, அவருடைய படமானது அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண காலத்துலலாம் தேடி கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறம் பின்னாடி கண்டுபிடிச்சேன். ஏன்னா ஒரு படம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த படம் பேர் பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னு ஒரு படம், பிரபு சார் நடித்த படம் அது. அதில் உதட்டோர சிவப்பு அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு ரொம்ப பெரிய ஹிட்டு. அந்த அந்த படம் பார்த்தப்பே பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் வந்து நீண்ட காலமாக அவர், அது தொண்ணூத்தாறில் வந்தது. அது மாதிரி பசும்பொண்ணு ஒரு படத்தில் வந்து அவர் ரைட்டர். அதை நான் பின்னால் வந்து பாரதிராஜா சார் மூலியமாக கேள்விப்படுறேன், அவர் அந்த ரைட்டருங்கிறது. அப்போ கூட சொல்லுவேன், அந்த காட்சியுடைய அமைப்பில் அந்த டயலாக் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, உணர்வுகளை கலந்து அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காருன்னு சொல்லி. குறிப்பாக அந்த சிவகுமார் ராதிகாவுடைய காம்பினேஷனில் வரக்கூடிய சீன். இப்போ அந்த இதெல்லாம் பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப இது பண்ணி ரொம்ப ஆச்சரியமாக இருந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். அப்போ தான் அந்த இயக்குனர் சந்தித்தேன். அவர் தான் இயக்குனர் சீமான் அவர்கள். இயக்குனர் சீமான் அவர்கள் வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துடைய இன்டர்வியூவில் தான் அவரை பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறையா பேசணும். அலைபேசியெல்லாம் நம்பர்லாம் கொடுக்குறேன் தம்பி, எப்போனாலும் கூப்பிடுங்க பேசுவோம் அப்படின்னாரு. அதனால் அந்தளவுக்கு எனக்கு வந்து அவர் மேலே ஒரு ஒரு எழுத்தாளராக ஒரு இயக்குனராக அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பிறகு வந்து எனக்கு அவரை சந்திக்கிற வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கட்சி ஒன்று துவங்கியிருக்காரு. பெரிய தொண்டர்கள் இருக்காங்க. நல்லா நிறைய பேருக்கு அவரை தெரியும். இப்போ அவர் என்ன செஞ்சிட்ருக்காருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இந்த பக்கம் கட் பண்ணால் பாலா இருக்கார் அப்படின்னா, பாலா இந்த மாதிரி வந்து சூப்பரான விஷயங்கள்லாம் செஞ்சு எல்லாரையும் ரொம்ப ஏழை மக்களுக்கு உதவி செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தோட தனக்கு கிடைச்ச காசுல நிறையா செஞ்சிட்ருக்காப்புல. பாலா வந்து இது மாதிரி செஞ்சிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து அவரோட அவரோட வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு, நிறைய பேருக்கு வண்டி கொடுக்குறாரு. அப்புறம் லாரன்ஸ் சாரோட சேர்ந்து பயணிக்கிறாரு, லாரன்ஸ் சாரோட சேர்ந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு. இதெல்லாம் அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தது. இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும்போது யாருக்கும் எதுவும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அது அவருடைய வாழ்க்கை, அவர் செய்கிறாரு. அவர் செய்கிறதுனாலையோ இல்லை அவர் வளர்றதுனாலையோ இங்கே யாருக்கும் பாதிப்பு கிடையாது. இதில் சக நடிகர்கள்னு சொல்லக்கூடிய மற்ற காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. யாருமே அதை பற்றி பெருசாக வந்து அவர் வளர்றது தான் நமக்கு பிரச்சனைங்கிறதே கிடையாது. எல்லாருமே ஈக்குவலி டேலண்டடாக இருந்தாங்க. நல்லா அவங்கவுங்களுடைய நிகழ்ச்சியில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க.
ஒரு பாயிண்டில் அவர் வந்து படம் நடிக்கிறாரு. படம் நடிக்கும்போது இன்னும் சந்தோஷம்தான். படம் நடிக்கும்போது அந்த படத்தை நானும் போய் பாலா நடித்த படம் முதல்ல போய் பார்த்தணும்னு சொல்லி போய் பார்த்தேன். பட் அந்த படத்தில் எனக்கு இருந்த ரிவ்யூவை நான் வந்து ஆல்ரெடி பகிர்ந்துக்கிட்டேன். தம்பி பாலா வந்து இந்த மாதிரி நடிக்கிறதுல கொஞ்சம் இன்னும் ஆர்வம் காட்டணும், இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்யணும், இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். படத்தில் பாலாஜி நல்லா நடிச்சிருந்தாருங்கிறதையும் சொல்லியிருந்தேன். படம் பார்த்துட்டேன், வந்துட்டேன், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு வீடியோ வருது. அந்த பதிவில் வந்து இந்த மாதிரி வந்து அவர் செய்த உதவிகளில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வருது. நமது சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு உமாபதி கிருஷ்ணன் அவர்கள் வந்து இப்படி பேசியிருக்காருன்னு சொல்லி போடுறாங்க. அந்த வீடியோவில் இந்த மாதிரி வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாப்புல, அது வந்து பழைய ஆம்புலன்ஸாக இருக்குது, ஸ்கிராப் ஆம்புலன்ஸு, இதுக்கு வந்து ஆர்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இது மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இல்லை இல்லை அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு அடுத்த நாள் நானே சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். பாலா அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அது மாதிரி அது மாதிரிலாம் நினைக்காதீங்க. பாலாலாம் வந்து ரொம்ப நல்ல பையன், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கான்னு எனக்கு தெரியும். அவன் அதெல்லாம் வந்து யாரோ ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க அப்படிலாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டேன். நம்ப மாட்டேன்னு சொன்னது உண்மைதான். நான் அவனுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணேன், பெரிய லெவலில் மனசில் வச்சுருந்தேன். பட் அடுத்த நாள் கொஞ்ச நாள் ரெண்டு நாளில் வந்து இந்த ஆவணங்கள்லாம் காமிக்கும்போது எனக்கு ஒரு டவுட் வந்தது. சரி, டவுட் வந்தோடனே இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப அதை நானே எடுத்து ஆப்பில் போட்டு செக் பண்ணும்போது, ஏன் இவ்வளோ பழைய ஆம்புலன்ஸை கொடுத்தாப்புல, அவர் ஃபோட்டோ தானே இருக்குது, அவர் கொடுத்ததானே சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே அதை சொன்னதுக்கு அன்றைக்கி நைட்டே பாலா எனக்கு கால் பண்ணார். ஆனால் நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு ஆரம்பிச்சாப்பில் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பேசினார். அந்த இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்தில் பேசும்போதெல்லாம் என்ன சொல்லிட்டாருன்னா, அங்கே என்ன அந்த வீடியோவில் பதிவிட்டாரோ அதே மாதிரி எங்கிட்டையும் வந்து ஏதோ வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க சம்பாதிச்சிங்கன்ட்டாப்புல. அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த கஷ்டத்தை கோவத்தை உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகே, அது நடந்துருச்சு. சின்ன பையன் தெரியாமல் பேசுகிறாப்புல, பரவாயில்ல விட்டுலாம். நான் இருந்தாலும் தம்பி ரெண்டு நாளில் போய் சொல்லிடுப்பா, நீ நல்லா இருக்கணும், நல்ல பேருக்கு நல்லது செய்கிற, நீ நல்லா இருக்கணும், அந்த நல்லது செய்கிறத தொடர்ந்து நீ செய்யணும், மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்க, அதை நீ வந்து பாரு, என்னன்னு பாரு கொஞ்சம் அப்படின்ட்டேன். சீக்கிரமாக சொல்லுன்னேன். நாலு நாளில் நான் ப்ரெஸ் மீட் வைக்கிறேன் அப்படின்னாப்புல, நாலு நாளாக நான் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன்னாப்புல. இந்த நாலு நாள் ஏன் டைம் எடுத்துட்டாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நான் சொல்லும்போது இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, பின்னாலேருந்து யாரோ இயக்குறாங்க, இது கூட தம்பி பாலாவோட தான் இதுவாக இருக்காது, யாரோ சொல்கிறதுனால இப்படி செஞ்சு ஏதோ ஒரு பப்ளிசிட்டி அது மூலிமா கிடைக்குதுன்னு பண்ணுறாங்க. தம்பி பாலா ரொம்ப உழைப்பால் ஒரு விஷயத்தை செஞ்சவர், அவருடைய சொந்த காசை செஞ்சவர்னா சொல்லியிருந்தேன். இந்த பின்னால் யார் இயக்குறாங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நாலு பேர் கேட்டாங்க. அது தெரிஞ்சால் நீ பேசுன்னாங்க. அப்புறம் அது வந்து இதெல்லாம் ஏன் உனக்கு இந்த வேலைன்னாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டாங்க, நிறைய எனக்கு வந்து மீம்ஸ் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஓகே, நல்ல விஷயத்தை எடுத்து சொல்வதற்கும் நான் வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கும் நான் பெருசாக யோசிக்க மாட்டேன். நான் என்ன சொன்னேன், தவறு நடந்திருக்கு, அது திருத்திக்கங்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே சொல்லலை. இது ஏன் தப்பாக இருக்குது தம்பி, இது உன் பேரில் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிவிடு அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் எனக்கு எந்த தப்பாகவும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் அப்படி யோசிக்கலை. திடீர்னு பார்க்குறேன், நேற்று முந்தா நேத்தா நேற்றோ முந்தா நேற்று அண்ணன் சீமான் அண்ணன் வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்கார். மூன்று பக்கத்துக்கு அறிக்கை விட்டுருக்கார். இந்த மூணு பக்க அறிக்கையிலையும் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி பாலா வந்து எவ்வளோ நல்ல தம்பி, எவ்வளோ பேருக்கு வந்து உதவி செய்யணுங்கிற எண்ணம் வரும், ஆனால் தம்பிக்கு அந்த உதவி செய்கிற எண்ணம் இருக்குன்னா இதெல்லாம் உண்மைதான். தன்னை உருக்கி மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கும் மெழுகுவர்த்தி போல தம்மை வருத்தி மற்றவர் வாழ வழி ஏற்படுத்தி தரும் தம்பி பாலாவின் உயர்ந்த உள்ளமும் உதவுகின்ற செயல்களும் மிகுந்த பாராட்டுக்குரியது. இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உதவி செய்பவர்களுக்கு எங்கிருந்தோ பணம் வருகின்றது, அவர் சர்வதேச கைக்கூலி என்கின்றனர். சரி, அப்படியே இருக்கட்டும். இதுக்கு எனக்கு அர்த்தம் புரியலண்ணே, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா பெரியவங்க வந்து தவறு செய்கிறத வந்து தடுக்கணும். தவறுன்னு தெரிஞ்சால் அதை உடனடியாக அட்வைஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அண்ணே, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கை உயர்த்தி பேசணுங்கிறதே உங்கள்கிட்டேருந்து தான் இளைஞர்கள் நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க. நாங்கள் பேசக்கூடாதா? பிரச்சனைன்னு வந்தால் நாங்கள் கேட்கக்கூடாதா? ஸோ நாங்கள் வந்து அப்போது இந்த உலகத்துலேருந்தும் இந்த தமிழ்நாட்டிலேருந்தும் ஒதுங்கி இருக்கணுமா? ஏதாவது ஒரு பிரச்சனை, தம்பி ஏன் தம்பி இப்படி நடக்குதுன்னு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா? சரி, சொல்லிட்டீங்க. ஆனால் நீங்கள் கேட்கலாம், நாங்கள் கேட்கக்கூடாது. சரி, ஓகே, சரி, அப்படியே இருக்கட்டும். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எவ்வித அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் அவதூறு பரப்பும் நீங்கள் தான் சர்வதேச கைக்கூலி. அடிப்படை ஆதாரம் இருக்கிறதுனால தானே அவனை போய் மன்னிப்பு கேட்டு வேணாம் தம்பி, என்ன தப்புன்னு சரி செஞ்சிருன்னு எல்லாத்தையும் சொல்கிறோம். ஆனால் அது ஆதாரத்தை ஒருத்தர் காமிக்கிறார், என்கிட்ட இல்லை, ஒருத்தர் காமிக்கிறார். ஆனால் அதையும் அப்படி சொல்லிட்டீங்க. சரி, எங்கிருந்தோ பணம் வருகின்றது என்று கண்டுபிடித்தவர் அது எங்கிருந்து வருகின்றது என்று கண்டுபிடித்து சொல்ல முடியாதது ஏன்? எங்கிருந்து வருகிறது என்று தெரிந்தாலும் அதை சொல்லி அது மூலியமாக பப்ளிசிட்டி தேடுறதுக்கு நான் இல்லை, நான் இல்லை, அவர் பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல, நான் இல்லை. ஓகேவா? அதுக்கு நான் பதிலை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது நான் சொல்வது, அவரை சார்ந்து சொல்லக்கூடாது. உங்களுக்கு வராத பணம் அவருக்கு மட்டும் ஏன் வருகின்றது? இந்த நாட்டில் உளவுத்துறை உள்ளது, பாதுகாப்பு முகமை உள்ளது, வருமானத்துறை உள்ளது, சிறப்பு புலனாய்வுத்துறை உள்ளது, அமலாக்கத்துறை உள்ளது. அனைத்து துறைகளையும் இப்போ அண்ணா வந்து எழுப்பி விடுறார். இந்த துறையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு அவருக்கு எங்கிருந்து பணம் வருகின்றது, அது எப்படி மருத்துவமனை கட்டுகிறார் என்றெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி செய்வது ஏன்? ஆனால் மருத்துவமனை கட்டுறதை பற்றி நான் பேசவே இல்லை. மருத்துவமனை கட்டுறது நல்ல விஷயம், அது வந்து ஒரு உதவி செய்கிறதுக்காக கிளினிக் கட்ட, அதை பற்றி நான் பேசவே இல்லை. அதையும் நான் பதிவு செய்துக்கிறேன். என்னோடய எந்த வீடியோலையும் அந்த மருத்துவமனையை பற்றி நான் பேசலை. அஃப்கோர்ஸ் அதை வந்து மருத்துவமனைன்னு சொன்னாங்களே, அது என்னங்க அது கிளினிக்குங்கிறாருன்னா, அது மருத்துவமனை தான்ப்பா, கிளினிக்குன்னு ஏதோ சரி ஓகே சின்னதாக இருக்குது, அது மருத்துவமனை தான் சொல்லுவாங்க தமிழில் அப்படின்னே சொல்லியிருக்கேன். ரொம்ப செந்தமிழில் இங்கே யாரும் வந்து பழக்கப்படலைண்ணே. கிளினிக்குன்னா அது வந்து ஒரு சிறிய கட்டிடம், அதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கான்னு எனக்கு தெரியலண்ணே.
அதையும் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதையெல்லாம் கேட்பவர்கள் எப்படி இவ்வளவு கோடி சமாதி கட்டினீங்க, இதெல்லாம் அரசியல்னு. அதெல்லாம் நீங்கள் அரசியல் தலைவர்களும் அந்த கட்சி சார்ந்து கேட்க வேண்டியது, நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. தம்பி பாலாவுக்கு எங்கிருந்து பணம் வந்தால் உங்களுக்கு என்ன, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அரசும் அரசு சார்ந்த நிர்வாக அமைப்புகளும் தான். சாரி, ஓகே, அண்ணன் சொல்கிறாரு இப்போ வந்து அந்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து இதை கூர்ந்து கவனிங்க அப்படின்னு சொல்கிறார். Okay fine. இப்போ அண்ணனும் சொல்லிடுறாரு என்னன்னா, உங்களுக்கு என்ன வேலை அதில், ஏனென்றால் இப்போது தம்பி பாலாவை பற்றி பேசினால்தான் உங்களுக்கு வருமானம் வரும், நீங்கள் தான் தம்பி பாலாவை பற்றி பேசி பிழைக்க வேண்டிய நிலையில் உள்ளீர்கள். என்னண்ணே நீங்களும் என்னை பார்த்து பிச்சைக்காரன் மாதிரி பேசுறீங்க. சரிண்ணே, ஓகே, ம் சரி, நீங்கள் வயசில் பெரியவர், இருக்கட்டும். மற்றவர்கள் கண்ணீரை துடைத்து வரும் இளம் பிள்ளைகளை வரும் முன்னே இப்படி கசக்கி தூக்கி போட்டீர்கள் என்றால் இனி வருங்காலத்தில் இதுபோல் யார் உதவ முன் வருவார்கள்? ஆனால் இந்த இடத்துல மட்டும்தானே ஒரே ஒரு விஷயம், இந்த மாதிரி இளைஞர்கள் வரணுங்கிறதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக பாலா இருக்காருங்கிறத நானும் சொல்லியிருக்கேனே. அந்த நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கார் பாலா அப்படின்னு சொல்லும் பொழுது அதை இன்னும் தரமாக செய்ய வேண்டும், தெளிவாக செய்ய வேண்டும். அப்பதான் அடு அடுத்து வரும் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய முன்னோடியாக இருப்பாருங்கிறதான் என்னுடைய கருத்தும். இது அந்த அந்த தரத்திலையும் அந்த ஒரு சின்ன தவறுகளையும் சரி செய்துக்கணுங்கிறதான் சொல்லியிருக்கேன். ஓகே, அதை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்பொழுது தம்பி பாலாவை பற்றி அவதூறு பேசி நீங்கள் சாதித்தது என்ன? ஒன்றும் கிடையாதுண்ணே. யாரும் அவதூறு இங்கே பேசவும் இல்லை, அதனால சாதிக்கவும் இல்லை. பிறர் துயர் துடைக்கும் தம்பி பாலாவை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதை தவிர இதனால் நிகழ்ந்த நன்மை என்ன? சரிண்ணே, அப்படி ஒரு மன உளைச்சல் இருந்தால் அதற்கு தம்பி பாலா கிட்ட நான் பேசும்போது அவர் பேசுனது எனக்கு மன உளைச்சலாக இருந்தது. இப்போ அதை பற்றி நான் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரில. பட் இருந்தாலும் அவருடைய மன உளைச்சலுக்கு நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன். ஐயோ அவர் மன உளைச்சல் ஆகிட்டார். ஆனாலும் சொல்கிறேன், தவறை திருத்திக் கொள்ள வேண்டும், அதற்கான பதிலை பாலா சொல்ல வேண்டும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று சொல்லியிருக்காரு, யாருக்கு என்ன உதவி செய்தாலும் அதில் குறை சொல்பவர்கள் அவர்கள் இதுவரை மற்றவர்களுக்கு செய்த உதவிகள் என்ன என்ற கேள்விக்கு பதில் தருவார்களா? ஓகே, கரெக்ட். நான் கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். நான் ஏன்னா நான் ஒரு ட்ரஸ்ட்டு ஒரு அமைப்பில் தான் எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்கோம், அது என்னால் பதில் சொல்ல முடியும் என்ற கேள்விக்கு பதில் தருவார்களா? தருவேனே, தருவேன். அக்கௌண்ட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அன்பு தம்பி பாலாவுக்கு நான் சொல்வது எது குறித்தும் யோசிக்காமல் கவலைப்படாமல் இல்லாதவர்களுக்கு உதவி தொடர்ந்து செய்து கொண்டே இரு. தூரத்தில் இருந்தாலும் என்னை போன்று பல்லாயிரக்கணக்கான அண்ணன்கள் உன்னை நேசித்து துணை நிற்கின்றோம். இப்போதைக்கு நீங்கள் ஒரு அண்ணன் தானே நின்றுருக்கீங்க. எத்தனை தாய்மார்கள் உன்னை வாழ்த்தி வேண்டுகிறார்கள்? கண்டிப்பாக அனைத்து தாய்மார்களும் வாழ்த்துறாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் வந்து அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், அது மாதிரி உச்சரித்து கொண்டே முன்னேறி சென்று சேருன்னு போட்டிருக்காரு. மந்திரம் ஜபிக்கின்ற உதவிகளை விட மற்றவர்கள் உதவுகின்ற கைகள் தான் மக்கள் அதிகமாக விரும்புகிறார், அதனால் தான் உன்னை விரும்புகிறார்கள். அன்பு தம்பி பாலாவுக்கு அன்பும் வாழ்த்துகளும். சிறப்பு. ஒரே ஒரு விஷயம்தான், இவ்வளோ நேரமாக வந்து நான் இதை ஏன் இவ்வளோ தெளிவாக வந்து உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து இதற்கு பின்புலம் யார், பின்புலம் யார், யார் உன்னை பின்னாலேருந்து இயக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் இருந்தேன்.
எனக்கு தெரிஞ்சு இப்பொழுது இப்போதைக்கு வந்து தம்பி பாலாவுக்காக மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்து அவர் செய்ததில் என்ன தவறுன்னு கேட்டது அண்ணன் சீமான் அண்ணன் மட்டும்தான். இப்போ அவங்க தான் பின்னாடி இருந்து நிறைய நல்ல காரியங்களுக்கும் செய்கிறதுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. அப்போது இதற்கு பதில் பாலாவோ அண்ணன் சீமானோ இந்த இந்த முறைகேடுகளுக்கு முறைகேடுகளுக்கு சின்ன சின்ன முறைகேடு, ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, சின்ன சின்ன முறைகேடுகளுக்கு ஏன் இப்படி நடந்தது, எதனால் நடந்தது அப்படிங்கிறத அண்ணனோ இல்லை பாலாவோ சொல்லுவாங்க அப்படின்னு விரைவில் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சுனே, மன்னிக்கணுண்ணே. ஏன்னா வந்து பாலா வந்து நான் பாட்டுக்கு நமக்கு தெரிஞ்ச பையன் அப்படிங்கிறதுனால ஃபோன்லாம் பேசிட்டேன். அவர் ஒரு பெரிய கட்சி சார்ந்து தான் இருக்கார் அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது, நீங்கள் அறிக்கை விட்டோன்னே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கேள்விப்படுறேன், அவர் நேஷ்னல் லெவலில் கூட சில இப்போ பொலிட்டிஷியன்ஸோட அவருக்கு வந்து நிறைய இது இருக்குது, அவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது மாதிரி சப்போர்ட் பண்ணி நல்ல காரியம் செஞ்சால் ஓகே. ஒரே ஒரு விஷயம் தானே, தம்பி நல்ல பையன், ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையிலேருந்து வந்த பையன். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, அவனை யாராவது யூஸ் பண்ணி அவனை மாற்றிடுறாங்களோ. அவனுக்கு நல்ல எண்ணம் இருக்குது, நல்லா தான் செய்கிறான், அவன் சம்பாரிச்சதை தான் செய்கிறான். சில காரியங்கள் இந்த மாதிரி செய்கிறது கொஞ்சம் அடிஷ்னலாக ஒரு ரெண்டு மூணு விஷயம் செய்யும்போது அதில் ஏதாவது இந்த மாதிரி நடக்குதோங்கிற ஒரு கவலையில் பேசிட்டேனே. அதனால் தம்பியை கொஞ்சம் பார்த்துக்கங்க, நீங்கள் இருந்து கூட இருந்து கொஞ்சம் நல்ல நல்ல விஷயங்களை சொல்லித்தாங்க, உங்களுக்கு அனுபவம் இருக்குது. அதே மாதிரி பாலா, உன்னை பற்றி நான் வந்து ரொம்ப பேசிட்டதாக எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஒரு இடத்துல கூட அவனை விட்டு கொடுத்து பேசலை, தம்பி வந்துரு வந்துருன்னு தான் பேசினேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீங்கள் ரொம்ப பெரிய இடத்துல இருக்கீங்க, நாங்கள்லாம் சின்ன இடத்துல தான் இருக்கோம். கரெக்டு தான், நாங்கள் உங்களை வச்சு தான் சம்பாதிக்கிறோன்னு நீங்கள் சொன்னப்போ தான் இப்போ தான் தெரியுது அது எந்த உயரத்தில் நீங்கள் இருந்து சொன்னீங்க அப்படின்னு சொல்லி. நல்லா இருங்க, நல்லபடியாக இருங்க. அண்ணன் உங்களுக்கு அறிவுரை சொல்லுவார், அந்த அறிவுரை கேட்டு நல்லபடியாக நடந்துக்கங்க. நீங்கள் பெரிய ஆளாக வந்தால் எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, யார் பெரிய ஆளாக வந்தாலும் நேர்மையும் நீதியும் நியாயமும் மக்களை ஏமாத்தாமையும் இருக்கும்போது உண்மையிலேயே உங்களுக்கான ஒரு தனி இடம் இந்த நாட்டில் எப்பவுமே இருக்குது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. பெரிய சப்போர்ட் இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு, அவங்கெல்லாம் இனிமேல் பார்த்துப்பாங்க. அது இனிமேல் அவங்க கையில் இருக்குது, அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அவங்க நே நேர்காணல் கொடுத்து ஏதாவது பேசணுன்னா பேசுவாங்க. அதாவது நேற்றெல்லாம் வந்து நியூஸ் பார்க்கும்பொழுது இந்த நியூஸ் செவனில் வந்து பாலா விரைவில் பேட்டி அளிப்பார்னு போட்டிருந்தாங்க. பெரிய உயரத்துக்கு வளர்ந்துட்ட தம்பி, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விரைவில் பேட்டி, இது மாதிரிலாம் வந்து நான் பெரிய பெரிய நடிகர்களை பார்த்துருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து இன்னும் ரெண்டு நாளில் நான் சொல்கிறேன், அரசியல்வாதிகள் நான் ரெண்டு நாளில் சொல்கிறேன் அப்படின்வாங்க. அந்த அனுபவத்தை பார்த்துருக்கேன். நீ பெரிய இடத்துக்கு வந்துட்டேங்கிறது இப்போ தான் தெரியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்த்து பத்திரமா இருந்துக்கப்பா, எல்லாத்துலேயும் நியாயமாக இருந்துக்க. உன் மேலே மக்கள் ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை எப்பொழுதுமே நீ காப்பாற்றணும், அவங்களுக்காக நல்லபடியாக இருக்கணும். அதுதான் என்னுடைய ஒரே ஒரு ஆசை. நான் ஒரு கடைநிலை ஊழியன், எப்படி வேணாலும் சொல்லலாம். உன் பாஷையில் சொல்லணும்னா ஒரு கடைநிலை பிச்சைக்காரன் கூட சொல்லலாம். அந்த மாதிரி கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒருத்தன் அந்த மாதிரி சொல்கிறேன்னு கூட எடுத்துக்கோ. நான் இதை பற்றி உங்ககிட்ட வந்து சொன்னதும் அதே மாதிரி உன்னை யார் பெருசாக வந்து தூக்கி விட்டாங்களோ அவரை அவர்கிட்டையும் சொன்னேன், அவரும் புரிஞ்சிக்கிற மாதிரி தெரியல. அதாவது உன் யார் வீட்டில் தங்கியிருக்கியோ அந்த நடிகர் அமுதவாணன் அவர்கிட்டையும் சொன்னேன், அவரும் பெருசாக என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. அது எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. கூடவே பழகுனவங்கள்ட்ட நம்ம சொல்லுவோம்ல, அது ஒரு வருத்தமாக இருந்தது. நாங்கள் விரைவில் இளைஞர்களுக்காக அவங்களுடைய சிந்தனைக்காக ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். நாங்கள் திரைக்குறள் எங்கள் யூடியூப் சேனலில் அது என்னங்கிறத மறக்காமல் நாளைக்கு அந்த வீடியோ பாருங்கள்.